நிக்கிறீங்க? உங்களுக்கு கவனமா?
எங்களுக்கு தெரியல, ஓரளவு விளங்கி கொள்ளும் தானே.
கணவாய் கறி, அதாவது கணவாயை நல்ல வடிவா வெட்டி நல்ல வடிவா கழுவி வச்சிருக்கிறோம் என்ன. அப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான. சரி, இப்போ வந்துட்டோம். வாங்க, வந்தாலும் அதே இடத்த நிற்க போகிறோம்.
நான் தான் போய் சமையல் இதெல்லாம் காட்டுவேன்.
ஓ, என்ன உண்மைக்குமே சரி, நீங்கள் அப்படியே போய் காட்டுமே பார்க்குறவர்கள் இதே மாதிரி நாங்கள் இப்படி தான் கணவாய் கறி காய்ச்சிருந்தாங்க. நீங்கள் எப்படி காய்ச்சிருந்தீங்கன்னு மறக்காம.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழமை போல் எங்கள் கிச்சனுக்குள்ளே நிற்கிறோமே நம்ம.
நான் சொல்றேன், நீங்களே சொல்லிட்டீங்க கிச்சனுக்குள்ள நிக்கிறவன்ட்டு. ஏன்னா கிச்சனுக்கு நீங்களே சொல்லுங்க, ஏன் நிக்கிறீங்கன்னு.
இன்றைக்கு என்ன ஒரு குக்கிங் வீடியோ தானே.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல மாதிரி காய்ச்சல் எல்லாம் சுகமாய் வேலைக்கெல்லாம் போலிக்கிட்டு கேள்விப்பட்டேன் நான் வந்து.
என்னதை கேள்விப்படுற? நீங்களாம் போல வீட்டை நிற்கிற நீங்கள் அப்புறம் என்னதை கேள்விப்படுற?
அதானே. நான் அப்ப என்ன இப்ப காய்ச்சல் ஆயிரம் என்ன இருக்கும்?
இல்லை இல்லை, காய்ச்சல் எல்லாம் ஓகே, எல்லாம் ஃபுல்லாக இதாண்டிட்டு கொஞ்சம் தடுமன் தான் கொஞ்சம் நிற்கிது.
என்ன?
பரவாயில்ல, ஓகே.
என்ன சொல்ற, சுடுதண்ணி இருக்காம? சுடுதண்ணி அப்ப ஆவி என்ன தடிமக்காரர் இருக்கு, சுடுதண்ணி இருக்கலோ, அதுக்குள்ள அவனை மோத்த வச்சா வந்து தடிமை எல்லாம் போயிருமா?
அந்த நீங்கள் ரசம் கொஞ்சம் வச்சு தானே நீங்கள் அதுலேயே இல்லாம போட்டு பிறகு இந்த சுடு தண்ணி ஒன்று வேண்டாம்.
மோத்த வச்சு பாருங்க செந்துரான்.
ஐயோ வேண்டாம், இந்த ரசத்துலேயே எனக்கு எல்லாம் மேடு போட்டு.
அதான் உண்மைக்குமே ரசம் உண்மைக்குமே நல்லது. என்ன சந்திரன் குடிச்சது, அதனால உங்களுக்கு நல்லாவே ஓகே ஆயிட்டு போல இருக்கு என்ன உடம்பெல்லாம்.
ரசம் உண்மையிலே வேற இல்லை, ரசம் ஒன்று.
நல்லா இருந்தேன். ஆனா நாங்க இன்னொரு நாளும் அந்த என்ன கோழி ரசமும் மாட்டு ரசம் செய்யறேன், அது செய்வோம் என்ன எலும்புல.
ஓ.
உண்மைக்குமே அதெல்லாம் நிறையவே சத்து மற்ற எல்லாமே நல்ல இதுதான் நாங்க போட்டுனாங்களோ. அதோடய செந்திரன் காய்ச்சல் மாதிரி செந்திரன் வேலைக்கும் போக ஒழிக்கிட்டேன்.
வேலைக்கும் போ.
இனி காய்ச்சல் வாண்டாலும் வேற அந்த காய்ச்சல் என்ன?
காய்ச்சல் வராத, அந்த தடுமை மட்டும்தான் மாறும்.
அதுக்கும் ஒரு காப்பு ஒரு ட்ரீட்மெண்ட் செய்யத்தான் வேணும்.
அதுக்கு திருப்பி திருப்பி ஒரு ரசம் வச்சு குடிச்சா சரி, எல்லாம் ஓகே.
அதானே. அப்ப நாங்க இனி ஒவ்வொரு நாள் ரசம் தான் உங்களுக்கு தருவேன், நான் பிரச்சனை இல்லை.
அதுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது நல்லது, குடிக்கிற உண்மையிலே உடம்புக்கு நல்லது.
ஏன் சார்ந்து கொண்டு இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு இல்லை சாமி?
நில்லுங்க பாப்பா, நீங்க ஏன் நான் ஜாருங்க கேட்கறதுக்கு?
நல்லா இல்லை கிடக்குது இல்லை சாமி.
இவ்வளவு தான் இருக்குமான்னு நினைக்கிறீங்க?
இதுல அது ஒரு
அதான் நம்மள அது. ஆனா உண்மைக்குமே நாங்கள் இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, உண்மைக்குமே ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போறோம். அது என்னன்னா செந்திரனுக்கு பிடிச்சது.
பிடிச்ச ஒரு சமையல் சாப்பாடு.
அதானே, அதுவும் அவருக்கு ரொம்பவே பிடிச்சது. என்னன்னு சொல்ற, ரச்சி அதுவளை விட இதண்டா கொஞ்சம் விருப்பம். என்னவோ தெரியா, இதண்டா காணுமே அவருக்கு. அப்ப இன்றைய தினம் நாங்கள் அந்த வீடியோ அந்த பார்க்க போறோம். இப்போ அதுக்கு முன்னுக்கு உங்க சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா
நாங்கள் வர வீடியோ உடனுக்குடனே வரும்.
இப்போ வாங்க வீடியோக்களை பார்க்கலாம்.
சரி, இப்போ வந்துட்டோம். வாங்க, வந்தாலும் அதே இடத்த நிக்க போறோம்.
அதான் இது நான் தான் போய் சமையல் இதெல்லாம் காட்டுவோம்.
ஓ, என்ன உண்மைக்குமே சரி, நீங்க அப்படியே போய் காட்டிட்டு அப்படியே போய் வச்சுட்டு வாங்க. ஏன்னா உண்மைக்குமே எங்களோட ஸ்டாண்டு கொஞ்சம் சின்னனா இருக்கபடியா போகலாமே இருக்கு எங்களால. வாங்க.
அப்படியே?
அப்படித்தான்.
ஏ, என்னத்துக்காண்டி? என்ன உயர்த்திக்கு என்ன வச்சுக்கிங்களே?
இல்ல, வச்சிருக்கு ஸ்டாண்டுக்கு.
திருவலை அம்மாண்ட திருவலையும் வாங்கி எங்கண்ட திருவலையும் தூக்கி வாங்கி அதுக்கு மேலே ஸ்டாண்டை வச்சு கிடக்கு என்ன.
உண்மைக்குமே அப்படிதான் வச்சிருக்கா. நாங்க இங்க வந்து பாருங்க, தேவையான பொருட்களை சென்று கொண்டு வாங்கோ.
ம்
கேமரா வெள்ளம் மாத்திக்கணும் வாங்க. அப்போ அதுக்காக நீங்க கீழே விழுந்துறாங்க, விழுந்தாலும் பிரச்சனை இல்லை. சரி, இங்க பாருங்க, உண்மைக்குமே பாத்தீங்கன்னா தேவையான பொருட்கள் என்னன்னா, நாங்களே கணவாய் கறி தான் செய்ய போறோம்.
ம்
இங்க பாருங்க, கணவாய் கறி, அதாவது கணவாயை நல்ல வடிவா வெட்டி நல்ல வடிவா கழுவி வச்சிருக்கிறோம் என்ன. அப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான வெங்காயம், இது வெந்தயம், பெருஞ்சீரகம், இது கருவேப்பிலை, இஞ்சால உள்ளி, இஞ்சி, தக்காளி பழம், தேவையான அளவு பால்,
இப்போ கருவேப்பிலை
கருவேப்பிலை சொல்லிட்டு அடுத்து தேங்காய் எண்ணெய், உப்பு தூள்.
ம்
ரைட், உண்மைக்குமே இவ்வளோ தான் தேவையான பொருள்.
இவ்வளோ சாமானும் வச்சுக்கிங்க.
ஆனால் என்ன உண்டு, முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
கேஸை போடணும்.
கேஷை போடணும். போடுங்க அவன்
போடுவோம். சரி பாருங்க, கேஸு போட்டாச்சு.
கேஷு போட்டாச்சு. ஆனால் இங்கே ஸ்டாண்டு தான் வைக்கலாம் கிடக்கு
நீங்கள் ஒரு வதக்கினதை காட்டிட்டு ஒரேடியா வைங்க ஒன்று.
அப்படியே.
ஓ, நீங்கள் சரியா கஷ்டப்படுறீங்களோ இல்லோ?
ம்
சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு சட்டி வச்சிட்டோம். அடுத்தது நாங்கள் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய். ஆனால் உண்மைக்குமே கொஞ்சமாக தான் போடணும். இப்போ உண்மையால நிறைய வருத்தங்கள் வருது அந்த
எண்ணெய்ன்றாலும் உண்மையிலேயே கூடாது தானே. அளவுக்கு தான் அந்த எண்ணெய் எல்லாமே பாவிக்கணும்.
அதானே.
அளவுக்கு மிஞ்சி பாவிக்க கூடாது.
அப்ப நீங்க வாங்க, நீ நல்லா இருப்பீங்க விட்டா என்ன?
இல்லை, நீங்கள் இல்லை அந்த தாளிக்கிறத காட்டியில் சொன்னீங்களா, அதுபடி ஒரே அடியாக தாளிக்கிறத காட்டி போட்டு வருவோமே.
சரி, இங்க பாருங்க. ஓகே, எண்ணெய் சூடாயிட்டு
என்ன போடுறீங்க?
எண்ணெய் போடுறேன். சரி, வெங்காயம் போட போறேன்.
என்ன போடுறேன் நீங்கள்?
எண்ணெய் முதல்ல விட்டு அது கொதிச்சுட்டு அப்ப நாங்கள் அடுத்த கட்டம் வெங்காயம் போட்டோம். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தையும் போட்டோம். அதுக்கு
வெந்தயம்.
வெந்தயம் போடணும். அது இப்போ இல்லை. நான் சொன்னா நான் தான் குக், நீங்கள் இல்லை.
சரி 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 சரி
கருவேப்பிலையும் போட்டார். போட்டு இதை நல்ல வடிவா வதப்போம். ஆனா என்னங்க அடுப்பு கீத்தானே, அது டக்குன்னே அந்த
வதக்கம் வதக்கம். உண்மையிலேயே நான் பார்த்த அந்த கேஸ் அடுப்புக்குள்ளே இது கொஞ்சம் கீட் கூட,
கீத் கூட என்ற வித்தியாசம் பார்த்தீங்களா?
அந்த நெருப்பும் கொஞ்சம் கூட தணல் வருது தானே.
நல்லா கதைப்பீங்களே நீங்க.
அதான் கொஞ்சம் வேலைக்கும் கேஸ் முடியுது, அதான் பிரச்சனை.
அதுதான் ஆனா உண்மை.
இல்லாட்டி எல்லாத்த கேஸும் 3 மாசத்துல முடியுதுன்னா கூட 2 மாசத்துல முடியுது.
அதான் நாங்கள் எல்லாமே இதெல்லாம் சமைக்கிறபடியா எல்லாம் முடியுது. அதான் உண்டு. ரைட், அடுத்த கட்டம் நாங்கள் இங்கே வேறுங்க. இது நல்லபடியா வதங்கிட்டீங்க. செந்திரம் கொண்டு வந்து காட்டுங்கள். அடுத்த நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற உள்ளி, வெந்தயம், தக்காளி பழம் மூண்டையும் போடுவோம்.
என்ன சாமான்?
இங்கே வேறுங்க.
பாருங்க, பாத்தீங்கன்னா என்ன வடிவா இருக்கு.
போட்ட கையோடையே வாசம் பெருமை. நான் கேஸ் அடுப்பில் சமைக்கிறேன்டா.
என்ன சும்மா கேஸ் அடுப்புல சமைக்கிறேன்டா உங்களுக்கு.
ஏன்?
வாசத்தை காட்டிங்களோ? வாங்க நீங்களே, நீ காணும் பாமா அங்கடாக்கு. இங்க வீடியோக்கு வர அவசரப்படுறீங்களோ இருக்கு. வாங்க, பிரச்சனை இல்லை.
ஏ என்ன இது?
என்னது?
என்ன பாவம்?
வாங்க அவன்.
சரி ஓகே, வந்தா போச்சுது.
வாங்க.
இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வாங்க. சமையல்காரர் இங்கே நிற்கிறோம்.
ஏ
அப்பதான் நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
நீங்க வெளிச்சத்துல இருந்தா தான் வெள்ளையா தெரிவிங்க.
அப்படியே.
ஆனா வாசம் அடிக்க செந்துற.
ஓ, வேற லெவலில் ஒரு வாசம் ஒன்று வருது.
அப்ப என்ன இந்த கனவா கறி எப்படி சாப்பிட போறீங்க?
கனவா கறி இருந்தாலே எனக்கு கொஞ்சம் விருப்பம் தானே. அப்புறம் என்ன சொல்லியே வேணும். இப்போ நீங்கள் கிளாஸுக்கெல்லாம் போய் வந்தா என்ன மாதிரி கிளாஸ் எல்லாம் போகுது?
எல்லாம் நல்லா போகுது, சூப்பரா போகுது.
வேலைக்கு என்ன முடிய போகுது போல நடக்குது.
அது நினைச்சு கொஞ்சம் கவலையா இருக்கு. அதே மாதிரி உண்மைக்குமே 29ஆம் தேதி எங்களுக்கு எக்ஸாம், ஃபைனல் எக்ஸாம்.
ஃபைனல் அதோட முடியுதோ இல்லாட்டி?
இல்ல இல்ல, அது சாரி பிளவுஸுக்கு மட்டும். இப்ப என்ன தையலுக்கு உட்பட அனைத்துக்கும் எடுத்து இருக்கு. என்ன திருப்பி இருக்கு மிச்சம் கேக், ஐசிங், மேக்கப் அது இருக்கு.
ஆ அப்படியா. இப்போ என்னென்ன பழக்கிறோமோ அதுக்குரிய எக்ஸாமோ இல்லை கொஞ்சம் கொஞ்சம் டேட்டில் வந்து கொண்டிருக்குமே.
ஓ ஓ அதில் அப்படியே சர்டிஃபிகேட் வேற வேணும். உண்மைக்குமே அந்த டிப்ளமா சர்டிஃபிகேட்ன்றது பெரிய இதா, எங்க போனாலும் அதுக்கு வேலை இருக்கா.
ஆ
அப்ப கண்டிப்பா அதை எடுக்கிற நல்லா தானே நாங்க.
பின்ன உண்மை எடுக்கிற நல்லதுதானே.
வாசம் அடிக்குது என்ன செந்திர?
ஓ, நல்ல வாசம் அடிக்குது.
நல்ல வாசம் அடிக்குது. ஆனா என்ன உண்டு, கனவா போடுறேன்னா எனக்கு பயம் படிச்சிருமண்டு.
அது பொடிக்கிறேன்டா தான் நம்ம பொடி.
ஐயோ கறிக்கு போட்டாலும் படிக்கும் செந்திர. அடுத்து நாங்க கனவா கறியை போடுவோம்.
இந்த வயசுல கிடக்கு போலடா இல்லையே.
இல்ல சரி, ஐயோ மூடுவோமே கொஞ்சம்.
கனவை அவங்களோட அம்மாட்ட வாங்கி வைக்க சொன்னபடியா வாங்கி வச்சு வேணாம் நம்ம.
இது அம்மா வாங்கிட்டு வந்த கனவா இல்ல.
அப்ப
பான் சொல்றேன், இதை மூடி தொடக்கா. இதை கொஞ்சம் அவியம் வெடிச்சு குடிச்சாண்டா.
பயமோ வெடிக்கும் பயமோ?
உண்மைக்குமே இது எங்கேருந்து வந்தேன்னா ஜெயராமனா ஒன்று இருந்தது. அதாவது ஜெயராமனா வேலை செய்யற வீட்டுல அவர் கடத்தொழிலுக்கு போற வேணாம். அப்ப அவையில் கொடுத்து விட்ட வேணாம். அப்ப அத்தை தங்களுக்கு எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் தந்தவா.
சீயா
அப்ப அம்மாட்ட நான் காலமா சொல்லிட்டு போனா, அப்ப இந்த அம்மாட்ட கொள்வேன்னு சொன்னா நம்ம எனக்கு கடமை வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
அப்படியே நான் அரை நேரம் வேலைக்கு போய் வந்தானே எனக்கு தெரியாதானே என்னென்ன சம்பவம் பண்ண.
உங்களுக்கு தெரியாதானோ?
நீங்கள் இன்றைக்கு என்ன சொன்னீங்க காலம்பா? அம்மாட்ட நான் இன்றைக்கு மீனுக்கு சொல்லிட்டு போகிறேன்.
ஓ மீனுக்கு சொல்லிட்டு போறேன் நான். அப்ப சரி அத்தை அப்ப கோல் பண்ண சொன்னா, அப்படி ஜெயராமனா கனவை கொண்டு வந்தவரன்னு சொல்ல சரி. அப்ப கனவை கறியை காய்ச்சி நல்ல தானே, காசு மிச்சம் தானே எங்களுக்கு.
காசு மிச்சம் போகிற எனக்கு பிடிச்ச சாமான் தான் அது.
அதுதான் அதுதான் உண்மைக்குமே. மற்றது நான் மீன் வாங்குறதுனாலும் பிரச்சனை இல்லை. உண்மைக்குமே எனக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் வாங்கி தர்றேன். ஏனெண்டா ரெண்டுமே எனக்கு மீன் வாங்க தெரியா. இப்போ மீன் சந்தை போனாலும் நான் பார்த்து என்ன சொல்றேன், மீன் வடிவா இருந்தா சரி, அது இந்த டேஸ்ட்டோ பேர் ஒன்றுமே தெரியாது.
இப்போ
பாப்பேனே இது வடிவா இருக்கோ அதை வாங்கி வந்துருவேன்.
அதை வந்து வாங்க சூட மீனோ கேரல் மீனோ என்ன மீன் தெரியாது. இப்போ என்ன மீன் கிடக்கோ அது நல்லதோ கெட்டதோன்னு தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
இது நல்லது தங்கச்சி இதை வாங்கி கொண்டு போங்கன்னு சொன்னால் அதை வாங்கி கொண்டு வந்துடுவேன்.
அப்படித்தான் நான் உண்மைக்குமே. அதோட ஆனா வடிவா இருக்கணும் மீனா. இப்ப அந்த வடிவில்லாம சில மீன்லாம் இந்த நசிஞ்சு வடிவில்லாம எல்லாம் இருந்தா வாங்க மாட்டேன். குட்டி மீன்களும் அந்த நெத்தலி மீன் வேணும்டா வாங்குவேன், மற்றபடி வாங்க மாட்டேன்.
அன்னைக்கு ஒரு நாள் சூட மீனை வாங்கி கொண்டு வந்துடுவான். இது நல்ல மீன் தங்கச்சி வாங்கி கொண்டு போங்கன்னு சொல்ல சூட மீனை வாங்கினதும் பத்தாம அவிச்சு வர வச்சிருந்தேன் நீங்களே. நான் அந்த பொரிக்க கூட இல்லை, எல்லாம் ஃபுல்லாக வச்சு கறி காய்ச்சி தான் வச்சிருந்தேன் நீங்கள்.
ம். ஐயோ இங்கே பாருங்க, இதுலயே தெரியுது எங்களை காசு முடிய போகுது.
கேஷ் முடிய போகுதான், இதுக்கு முடியும் தான், வேலைக்கு முடியும் தான் காசை போகுது. அதான் இப்போ சொன்னேனே, அல்லாத காசு 3 மாசத்துல முடியல, உங்களோட காசு 2 மாசத்துல முடியுது.
அது ஏன்னு எனக்கு தெரியும். என்னண்டா ஒரு வேளை நாங்கள் சமைக்கிறபடியா டெய்லி
இப்படி இல்லை, அந்த சில கேஸ் அடுப்புக்கு வந்து அந்த ஓட்டை வந்து குறையுது. இதுக்கு வந்து இந்த கேஸ் அடுப்பு வந்து கொஞ்சம் கூடிய வேலை செய்யுது.
கேஷ் கூடியா வேலை செய்தோ.
இந்த கேஸ் அடுப்பு வந்து விலை குறைஞ்ச கேஸ் அடுப்பு வந்து இந்த ஓட்டைகள் கொஞ்சம் கூடையாக கிடக்கு.
ம். அதுதான் உண்டு உண்மைக்குமே. ஆனா நல்லா இருக்கும்.
நல்லதுதான், வேலைக்கு சமைச்சிக்கலாம்.
அதுதான் உண்டு நல்லது. மற்றபடி ஆனா கேஷ் போக கொஞ்சம் கோழியா தாங்க எனக்கு சேர்ந்து.
என்னத்தை கவலைப்படுற, வேலைக்கு சமையல் முடியுதுன்னா என்னத்தை கவலைப்படுறது?
அதுதானே என்ன. ஆனா இது அமைஞ்சிருக்க மாட்டீங்களோ? நான் காய்ச்சல் ஒன்று அமைஞ்சிடும் போல இருக்கு.
எனக்கு என்ன தெரியும், திறந்து பார்த்தா தான் தெரியும்.
ரெண்டு வாக்கியம் தெரியும். நீங்க ஆனா பழகுறீங்களே இல்ல தெரியுமா?
அம்மா
ஐயோ சாரி,
அவங்க அது புரிய இங்கே அதில் அவங்க டக்குன்னு
அதெல்லாம் யாரு நினைக்கிறீங்க நீங்க?
கொண்டு வந்து காட்டுவோம் இருக்கா.
ஓ கொடுங்க காட்டு. ஏனெண்டா உண்மைக்கு மாச்சும் சுத்தா அப்படியே சூப்பரா அவிஞ்சு வந்திருக்கு.
நல்லா அவஞ்சு வந்திருக்கோம்.
என்ன ஒரு வாசம்
கனவை பொறுத்த வரைக்கும் அம்மா உண்மையிலேயே நல்ல ஒரு வாசம் தானே வாரது.
இங்க பாத்தீங்களோ?
கனவை பாக்கிய ஒரு வடிவாக கிடக்கு. என்ன
அடுத்து நாங்க தூள் போடுவோம். ரைட்டு சந்திரன், சாரி.
உப்பெல்லாம் போடுறீங்க, தூள் போடுவோம்னு சொல்லி போட்டு
உப்பு உப்பு கொஞ்சம் என்னன்னு சொல்ற அந்த கதைக்கே இல்லை, காய்ச்சல் வேற போது போல இருக்கு எனக்கு.
அவங்களை தடிமனாக்க போதே.
ம்
இப்போ எல்லாருக்கும் உண்மையிலேயே கொஞ்சம் தடிமனாக்குறது தான்.
அதுதான் என்ன. ஆனா என்ன நல்லா இருக்கும் சந்திரன், பாக்கே ஆகணும். அம்புட்டு வடிவா இருக்கு இல்லோ.
பார்க்க நல்லா வடிவத்தான் கிடக்கு, சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
அப்ப இந்த சமையல நீங்க பிள்ளையா இருக்கீங்க
ஆனால் இங்கே ஒரு ரெண்டு எடுத்து வச்சே நான் கண்டுட்டேன்.
கண்டன். ஏனடா உண்மைக்குமே எனக்கு கனவா கண்டுபிடிக்க
பொரிச்சு சாப்பிட போறீங்களா?
அதனால இல்ல பொரிச்சு இல்ல, இது இது மாதிரி செஞ்சு சும்மா சாப்பிட போறோம்.
சும்மா நார்மலாக எனக்கு தெரியும், பொரிச்சு தான் சாப்பிட போறீங்க. சும்மா மண்டாங்க.
ரைட், இங்க அடுத்த இடம் தூள் போடப்பான். ரைட்டோ
போடுங்க போடுங்க போடுங்க, அளவா போடுங்க, எல்லாமே அளவா போடுங்க.
ஏடா நீங்கெல்லாம் சாப்பிட போறீங்க.
அதுதான் நீங்கள் கனவை சாப்பிட்றது அப்புறம் நீங்கள் அள்ளி போட்டுட்டு அப்புறம் என்ன சொல்லக்கூடாது.
என்ன சொல்லுவேன் நான் உங்களை பாவம் பார்த்தீங்க, உங்களுக்கு நான் எல்லாம் செஞ்செல்லாம் தரேன். இதுவும் இப்படி பார்க்கவும் நல்லா தான் இருக்கு. செஞ்சுருவேன். இங்கே வேறுங்க வந்து
வாத்து இப்படி சாப்பிட்டா அம்மு ஆள் சரி.
ரைட், இப்படி நில்லுங்க. அடுத்த இதை விடணும் நாங்க.
பால் விட போறீங்களா?
பின்ன தேங்காய் பால் விடாம இப்படி சாப்பிடுறது தான் உண்மைக்கு மேலே. அடுத்த தேவையான அளவு தேங்காய் பால். ஓகே.
ஆக வத்தலா வைக்க தேவையில்லை அம்மா, ஓரளவு இதாக வச்சா காணும்.
ம்.
இந்த ஆகல வத்தலா தேவையில்லை, நான் தெரியும் தானே. புட்டுவலை கொஞ்சம் தண்ணி பிடிப்பா இருந்தால் தான் சாப்பிட்டு கொள்ளலாம்.
என்ன செய்யணும் நீங்கள் எல்லாரும் பத்தலா வேணுமென்றீங்கன்னா நீங்கள் ஒரு வித்தியாசம் செஞ்சிடும் தெரியுமோ? உண்மைக்குமே
நான் கொஞ்சம் வித்தியாசமானால் நான் உங்களுக்கு சொல்லி தேவை.
அதானே நான் அப்ப சரி, நாங்கள் என்ன இனி என்ன செய்யணும்னா இது நல்லபடியா வத்தி வரணும். ம்.
பத்தோணுமோ இந்த பத்தோணும்னு சட்டி மட்டும் பத்தோணுமோ இல்லாட்டி
இல்ல இல்ல, இது என்ன தூள் போட்டாதானே கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சு வந்தானே அப்ப பாப்பா.
கொதிச்சு வந்தோடனே பார்க்க போறீங்களா?
ஓ,
அது மட்டும் என்ன செய்ய போறீங்க?
அது மட்டும் நான் இதை நிப்பாட்டிட்டு பூட்டா வைப்பேன் நாங்கள் விட.
நிப்பாடி போட்டு வீட்டை போனால் அப்புறம் என்ன அது வத்தும் வீட்டிலான வத்தும் அது.
பின்ன என்ன உங்களோட கதை? நான் வத்தம் வரையும் வெயிட் பண்ணத்தான் வேணும். அதை பான் பண்ணி வந்து ம்.
பான்மண்டில் வந்துட்டு அப்போ நாங்கள் இது பத்தினா அப்புறம் கபாப் செய்ய என்ன சொல்கிறோன்னு சொல்லுதோ.
ஓ, அதுதான் ஏனண்டா அப்படி ஒரு வாசமா இருக்கு. இங்கே செஞ்ச கிட்டே கொண்டு வந்து பாருங்க, அவ்வளவு ஒரு டேஸ்டாவும் அப்படி மாதிரிதான் இருக்கு.
அப்படி டேஸ்டாக இருக்கும்.
ம்.
ஆ
டேஸ்ட் வாசத்தை சொல்றேன், சாப்பிட பார்த்தேன் நான் டேஸ்ட் சொல்றதுக்கு. நான்
அப்படியே சும்மா ஆள்றீங்க நீங்கள்.
உண்மையா தான் செஞ்சுறேன்.
உங்களுக்கு ஒரு நான் ஒரு பரிசு ஒன்று தரப்போறேன்.
என்னது
ரம்புட்டான் பழம் சாப்பிடுங்க சும்மா.
என்னதுக்கு
நீங்க எனக்கு கனவா கறி காய்ச்சி தரீங்க, நீங்க சாப்பிட்டு தானே வேணும் ரம்புட்டான் பழம்.
ஒரு ரம்புட்டான் இப்ப 100 ரூபாய்க்கு 10 ரம்புட்டான் விற்கிறாங்க. அப்ப 10 ரூபா கொடுக்காம என்ன வந்திருக்கீங்க போல இருக்கு.
அப்படி இல்லை, ரம்புட்டான் கிடக்கு, நீங்க ரொம்ப சாப்பிடுங்க.
இல்ல ரெண்டாலும் உண்மையா சொல்லுங்க, நீங்க 10 ரூபா
இங்க கணக்கு கேச்சிங்கன்னா போய் வாங்கி கொண்டு வந்துடும் ப்ரோ. கணக்கு ரம்புட்டான்
சரி சரி வேண்டாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆனா நல்லா இருக்குமே.
பக்கத்துல நான் ஒருத்தன் நிக்கிறேன், ஒண்ணுமே தெரியல. டக்குன்னு உரிச்சு டக்குன்னு வேக போட்டாச்சு.
என்ன சொன்னீங்க தெரியுமா? என்ன கணக்கு ரம்புட்டான் வாங்கணும் தான் கிடக்கு தானே சாப்பிடதானே வேணுங்க.
அதுக்காண்டி இன்னும் ஒன்று சாப்பிடக்க கொஞ்சம் ஒரு ஆசைக்கு தராட்டியும் பரவாயில்ல, கொஞ்சம் வேணுமோ இந்த ஒரு வார்த்தை கேட்கிறீங்க.
அப்படி கேட்கல என்ன ஒரு ரம்புட்டான் சாப்பிடல நீங்க
ஏன் சாப்பிடல அது?
என்னன்னு சாப்பிடுங்க?
அப்ப அது சாப்பிடலாம் தானே.
அப்ப
இந்த சேட்டைக்காண்டி நான் வாங்கி கொண்டு வந்து சாப்பிடுவேன். இந்த சேட்டைக்காண்டி நான் சாப்பிடுவேன்.
வாங்க வாங்கி
ஏன் நான் வாங்கி கொண்டு வர போறேன்?
பாருங்க வாங்க.
ஏன் நான் வாங்கி கொண்டு வர போறேன்? உங்களுக்கு முன்னாலே நான் இங்கே உரிச்சு நான் சாப்பிடுவேன்.
ஒரு ரம்புட்டானுக்கே இவ்வளவு ரெண்டு ஆடி வர்றீங்க. சரிதாங்க போதும் போதும் வேண்டாம்.
நீங்க கோதுங்க சாப்பிடுங்க. கோதுங்க.
நல்லா கொஞ்சம்.
வேணாம், வேணாம், எனக்கு ஒரு ரம்புட்டான். ஓகே, உண்மைக்குமே நல்லா இருக்கு ரம்புட்டான்.
போல் ரம்புட்டான்.
ஆ, நல்லா இருக்கும் என்ன?
ஆ, இந்த ரம்புட்டான் சாப்பிட்ற பயமாம அது குள்ளியோண்டு.
உண்மைக்குமே ரம்புட்டான் சாப்பிடவே கூடாதுன்றது அது நாங்கள் இல்லை, சின்ன பிள்ளைகள். ஏனெண்டா இப்ப நிறைய இந்த ரம்புட்டான் சீசன் தானே, நிறைய பிள்ளைகள் செத்து என்னன்னு சொல்றது, தொண்டையை சிக்கிப்பட்டு எல்லா குழந்தைகளுமே இறக்குறோம். பெரிய ஆகளும் அப்படிதான்.
அது என்னன்னா அந்த கொட்டை வந்து அந்த ரம்புட்டான் நாங்கள் போய் சாப்பிட அந்த வலிக்கொண்டு போகிற வலிக்கொண்டு போய் சின்ன பிள்ளை இருக்குன்னா தொண்டை எறிகினா என்ன எடுக்கிறோம் நாங்கள் டக்குன்னு எடுக்கிறோம்.
சின்ன பிள்ளைகளுக்கும் இல்ல, பெரிய ஆட்கள். இப்ப நீங்க கரெக்டா நிக்கிறீங்க, அது தரப்பீங்களா? அப்படிதானே? உங்களுக்கு கவனமா?
எங்களுக்கு தெரியும் தான், ஓரளவு விளங்கி கொள்ளும் தானே.
அதானே என்ன? அடுத்த ரைட், நாங்கள் அப்ப கனவா கறி நல்ல வடிவா வந்துட்டோங்கடா. அடுத்த கட்டம் என்ன போட போறோம்?
ரச்சிச்சரக்கு தூள்.
ரச்சி சரக்கு தூள். அதாவது இதுவும் கொஞ்சம் தான் போட போறோம். இதுவும் துளி.
கொஞ்சம் ஒன்று சொன்னீங்க. ஆனால் இந்த கனவாமோ நான் கொடுத்த கணக்கில் கிடந்தது.
ஆ, எடுத்து அரைச்சி வச்சுட்டேன் உங்களுக்கு.
எனக்கு நான் அப்படி போலாங்க இதுக்குள்ள காணையில சட்டியை.
வரைக்காது முழுசா தான் மேடம்.
நான் காட்டுறேன்.
என்னது?
நான் இந்த கனவை நான் உங்களுக்கு எவ்வளோ தந்துறேன், நீங்கள் எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு காட்டுவோம்.
பாருங்க வந்து.
உண்மையெல்லாம் காட்டுவோம். இங்கே கனவாய பாருங்க.
வாங்க, நான் இங்க ஒண்ணு வச்சுட்டேன் பேங்க்ல.
உண்மைதான் உண்மைதான். இங்கே கனவாக எனக்கு ஒரு 10 கனவாக கிடக்கு.
10 கனவா வந்தா 10 கனவா தானே இருக்கும்.
உங்களுக்கு நான் தரைக்க எவ்வளோ கனவா தந்தேன்? கோப்பை ஃபுல்லாக இல்லை தந்து நான்.
அது பிரண்டு வறண்டு வரைக்கும் பத்தி தான் வரும். ஒரு வேளை அத்தையாக்கள் வந்து எடுத்து போட்டாவோ?
சொல்லிடலாம், சில நேரம் எடுத்துருக்கலாம்.
ஓ, அவையெல்லாம் நான் தந்த வேணுமா 14,000 போயிருப்பா. என்ன?
உண்மைதான்.
சரி, அப்ப உண்மைக்குமே இது ரெடி ஆயிட்டு என்ன செஞ்சுட்டு ஒருக்கா சாப்பிட்டு பார்க்கட்டும். என்ன?
என்னது?
கனவா கறியெல்லாம் ரெடி ஆயிட்டு இல்லோ, என்ன செய்ய போறீங்க அடுத்த இடம்னா?
கொஞ்சம் ஒரு டிஷ்ஷுக்கு போட்டு தந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்க நல்லா இருக்கும்.
ஓ. நல்ல வடிவான ஆள் என்ன நீங்க?
வருவா நீ சொல்லி நான் வடிவுன்னு தெரியும்.
ஓ உமாயோ நீங்க இல்ல.
பின்ன?
சரியான வடிவு. இதுக்கு தரட்டு, இது ஃபுல்லா தரட்டா?
ஃபுல்லா அதுக்குள்ள கிடக்கிறதே இது ஃபுல்லா தான் கிடக்கு.
அது வேகான அது போல கிடக்கு. சரி, இந்த கொஞ்சம் தரலாம், சும்மா சாப்பிட்டு
இதோட கணக்கு போறேன்.
நான் பிடிச்சிருக்கோம், நீங்க சாப்பிடுறது எடுத்து.
இதுக்கண்டு ஒரு ஆள் குடிக்கணும் இருக்கா பிடிச்சி வச்சிருக்கோம்.
அப்படி இங்க இந்த கையால இப்படி பிடிச்சு சாப்பிடலாம். அப்படி அவிஞ்சிட்டோம் எல்லாம் நல்லா இருக்கும்.
தரம் சாப்பிடுவாங்க.
நான் சாப்பிடுறதே இல்லை.
நல்லா கும்மியா.
ஐயோ, எனக்கு ஒண்ணு சத்தியமா.
தெரிஞ்சுங்க அந்த கொண்டாண்டா அவளுக்கு வந்து கனவா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
எனக்கு உண்மைக்குமே பிடிக்காதாங்க. அப்ப இவருக்கு
கனவாய்க்கும் அவாக்கும் தூரத்தொரு பகை.
போன ஜென்மத்துல கனவாக்காரன் எனக்கு எதை செஞ்சுட்டேன்னா அவ அதனால எனக்கு அவையில பிடிக்கிறே இல்லை பெருசான்னு. அப்ப ரச்சி மட்டும்தான் கொஞ்சம் விரும்பா.
ஆனால் எனக்கு இந்த கணவாய் நல்ல இருக்குது.
அதானே.
எனக்கும் கணவாய்க்கும் தூரத்து சொந்தம்.
கிட்டத்து சொந்தம் உங்களுக்கு எல்லாருக்குமே.
அதான் நான் தூரத்து சொந்தம், உங்களுக்கு தூரத்து பகை.
அதுதான் நல்லா இருக்குல்ல, இருக்குன்னு விட மாட்டேங்கிற போல இருக்கு.
நீங்க இதே ஒரு ரஜ்ஜியை தந்திருந்தா சொல்லியிருப்பேன், நல்லா இருக்கு சூப்பர்னு சொல்லியிருப்பேன். கனவா தந்தவரை சாப்பிட்டு அப்படி சொல்லுவேன் நல்லா இருக்குன்னு.
அதுதான். ஏன்னா அவ்வளோ விருப்பம் தானே உங்களுக்கு.
கணவன் விருப்பம் தான்.
காணும் நிறைய சாப்பிடாங்க. இரவுக்கு போய் இந்த கறி இல்லை. ஏன்னா அந்த நான் பாச்சுனேன்.
அதுக்கு நீங்க தந்து போட சொல்ற போனாண்டு. ஆ
பாப்பா
பார்க்க நான் ஒரு குழம்பு பார்க்காம பார்க்காம பார்க்காம.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ சாப்பிடுங்க வந்து நீங்கள் இது என்ன இது சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
நீங்க முடிக்க மாட்டீங்க, நானே வீடியோ முடிச்சுட்டு நீங்க எப்படி என்ன சாப்பிடணும்னே இருங்க.
சரியா? உங்களுக்கானியா? உங்களுக்கானே ஒரு கணவன் சாப்பிட முடியும் முடிப்போம்.
நீங்க படுற பாட்டே இருக்கா பாப்போம். கனவா கறி என்ன காணும் எங்க என்ன இருந்துட்டார் சாப்பிடுறதுக்கு.
கணவன் எனக்கு உண்மையில பிடிக்கும் தான் உங்களுக்கு சொல்லி ஆகணும்.
கனவா என்ன செய்வோம்? கடலுக்கு இருங்க, கனவா எடுத்து வச்சு சாப்பிடுவீங்க.
அதுக்காண்டி போவோம் கனவாங்கண்ணா.
போவோம் என்ன. ஆனா உண்மைக்குமே பாக்குற உறவுகள் இதே மாதிரி நாங்கள் இப்படித்தான் கனவா கறி காய்ச்சிருந்தாங்க. நீங்கள் எப்படி காய்ச்சிருந்தீங்கன்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னாட்டா நான் இதான் முதல் தடவை. அப்ப மற்றது நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம்.
இந்த கனவை எப்படி இருக்குன்னு மறக்காம கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓ பாய்.